Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒன்றும் பண்ண போகிறதில்ல.
நீ வர முப்பது நாள் இப்படியே தான் உட்காந்துருக்க போற.
வெற்றிகரமாக இன்றைக்கி ஆறாவது நாள் முடிஞ்சு ஏழாவது நாள் முடிஞ்சிருச்சு.
ரொம்ப கஷ்டம்,
ஏழு நாள் இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. ஏழு நாளுமே ஏழு வருஷம் மாதிரி இருக்குது. பெரிய தலைவலி. இதை யோசிச்சு யோசிச்சு தலை தான் பெருசாக வலிக்குது.
கொடுமை.
தலைவலி வந்து விடவே மாட்டேங்குது. பெரிய கொடுமையாக இருக்குது.
ஆமாம், என்ன அதே மாதிரி காலையில் எழுந்திரிச்சு சோறு இது இது நேரம் அம்மா நல்லா இருந்ததுன்னா எங்கே எங்கே வெளியே போயிருக்கலாம். சீனே வேற, கடுப்பாக இருக்குது வீட்லேயே உட்காந்துட்டு. விட்டுட்டு போகலாம் நாங்கள் அம்மாவை ஒரு செகண்ட் யோசனை விட்டுட்டு போகலாம். சரி ஓகே பாவம் புள்ள பொழைச்சி போகுதே நாங்கள் வீட்டில் இருக்கோம் தெரியுமா.
பரவாயில்ல, போகிறதுனா போங்க, எனக்கு என்ன வச்சு போங்க போங்க.
இல்லைன்னா நாங்கள் ட்ரிப்பு போயிருப்போம். ஷாஷா பார்த்துட்டு இருந்துக்கிறியா?
ம் சரி, அத்தா கூட்டிகிட்டு கிளம்புங்க.
ஆ சரி ஓகே.
ம் யார் குறிக்கிறது?
உனக்கு தான். நான் என்னடா காலையில் வந்து உப்புமா செஞ்சு கொடுத்தேன், நல்லா இருந்துச்சா.
ம்
அப்புறம் வந்து இப்போது பூண்டு குழம்பு செஞ்சேன். சரி இப்போ வந்து இதை ஜூஸ் குடிக்கிற டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அம்மாவுக்கு ஜூஸ் போடலான்னு சொல்லிட்டு நான் உரிச்சிட்ருக்கேன். ஆனால் இது வந்து சும்மா சாப்பிட்றதுக்கு தான், சும்மா புழிஞ்சு கொடுத்துட்றேன்.
இல்லை, இதை சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
ம் அப்புறமா அஸ்மா வந்து நிறைய பேர் கமெண்ட்ல வந்து அஸ்மா ரொம்ப நல்லா பார்த்துக்குது, அப்படியே நல்லா சமைக்க கற்றுக்குவ அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க.
ஆனால் நான் புழிஞ்சு கொடுத்துட்றேன். நல்லா சமைக்கிறேன்.
பரவாயில்ல, அஸ்மா வந்து என்னை நல்லா பார்த்துக்கிறா. என்ன ரெஸ்ட் ரூம் கூட்டு போகிறது எல்லாமே அஸ்மா தான். குளிக்கிற கூட்டு போகிறது எல்லாம் அஸ்மா தான் நல்லா பார்த்துக்குது.
பர்சனல்.
அதே சமயம் சமையலும் பார்த்தீங்கன்னா அவள் தான் பண்ணுறா. மாமா எப்பயுமே சமையல் பண்ணுவாங்க. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் பக்கமே போகிறதில்ல.
ஆமாம், இப்போன்னு பார்த்து கிச்சன் பக்கமே வர மாட்டேங்கிறாரு.
அஸ்மாவே எல்லாத்தையும் செய்ய வச்சுறாரு. அஸ்மா தான் இப்போ சமையல் எல்லாம் வீட்டில்.
எனக்கு என்ன, நான் அம்மா இருந்தால் கிச்சன் வந்து நீட்டாக இருக்கும். எனக்கு கிச்சனு நான் எவ்வளோதான் எடுத்து எடுத்து வச்சாலும் கலைஞ்சு போயிடுது. இல்லைன்னா அஸ்பக்கும் அத்தா வந்தாங்கன்னா கிச்சன் நாஸ்தி ஆகிடுது. எனக்கு அதுவே எரிச்சலாக வருது. ஏன்னா கிச்சன் நல்லா நல்லா இல்லைன்னா எனக்கு வேலையே செய்ய தோண மாட்டேங்குது.
ம் கிச்சன் அழுக்காயிருந்தேன்.
நானும் எத்தனை நாள் எடுத்து எடுத்து வச்சுட்டே இருக்கிறது. நான் எடுத்து வச்சாலும் அது ஒழுங்காக க்ளீன் ஆக மாட்டேங்குது.
அஸ்மா வந்து நல்லா சமைக்கிற, இப்போ ஓரளவுக்கு சமைக்கிற கா ச இப்படி சமைக்குமான்னு தெரியல, ஓரளவுக்கு சமைக்கிற சாப்பிட்ற மாதிரி சமைக்குது.
எடுத்த பொருளே எடுத்த மாதிரி.
இனி இந்த ஒரு மாதம் வந்து கண்டினியூவாக செய்ய ஆரம்பிச்சதுன்னா அஸ்மா வந்து கொஞ்சம் சமையலில் வந்து பெரிய கில்லாடி ஆயிரும்.
நான் என்னன்னா புதுசு புதுசாக டிஷ்ஷு ட்ரை பண்ணலான்னு இருக்கேன்.
வேணாம் அஸ்மா, ப்ளீஸ், தயவு செய்து வேணாம் அஸ்மா.
கான்டினென்டல்
இருக்கிறத செஞ்சு கொடு அஸ்மா, போதும்.
கான்டினென்டலாக செஞ்சு தரேன், பரவாயில்ல.
நீ காண்டின என்ன காண்டினென்டெல்லாம் எனக்கு செஞ்சு கொடுக்க வேண்டாம்.
உனக்கு விதவிதமாக கேக் செஞ்சு ப்ரௌனி ப்ரௌனி செஞ்சு தரேன்.
ஏ இல்லை இல்லை வேணாம் வேணாம், ஐயோ வேணாம், ஐயோ வேணாம், எனக்கு சோறு சோறு செஞ்சு கொடு போதும்.
நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் ப்ரௌனி செஞ்சு காட்டுறேன். நான் ப்ரௌனி சூப்பராக செஞ்சு தருவேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. ஓகே, இப்போ என்ன வேணும் அதை மட்டும் சொல்லு.
இப்போ இந்த இதை உரிக்கிறையில அதை வெட்டி கொடு, நான் சாப்பிட்றேன். ஜூஸ் போடுறேன்னா அப்புறம் உரிச்சிட்டேன் ஃபுல்லாக.
ம், ஜூஸும் போடணும், ஜூஸும் போடணும் அடுத்து.
ஆமாம், இந்த மாதிரி சில வேலைகள்லாம் அஸ்மா வந்து என்னை நல்லா பார்த்துக்குது.
ஓகே,
ஒரு சிலர் வந்து அஸ்மா மேலே கோவமாக இருந்தீங்க, என்ன அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை நீ வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு கேட்டீங்க.
சிரிச்சுட்டே இருக்கேன். நானும் அதை யோசிச்சுட்டே இருந்தேன், என்னடா சிரிக்கிறேன்னு சொல்லிட்டாங்களே.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா பார்த்துக்கிற அஸ்மா. அதுதான், அப்படியெல்லாம் இல்லை, நல்லா தான் பார்த்துக்குவான்.
இல்லை இல்லை, அது வந்து அப்போ நாங்கள் விழுந்தப்போ நாங்களும் பயந்தோம். அதுக்கப்புறம் எங்களுக்கே சிரிப்பாக தான் இருந்துச்சு. அது எப்படிம்மா நீ போய் விழுந்தேன்னு சொல்லிட்டு எல்லாரும் சிரிக்க தான் செஞ்சோம். இது வரைக்கும் அம்மா விழுந்ததை நினச்சி சிரிக்காத ஒரே ஆள் அத்தா மட்டும்தான்.
அவரு சிரிச்சிருப்பாரு.
பாசம்.
ஏன்னா எல்லாரும் தான் சிரிக்கிறாங்க. இப்போ வந்து நாங்கள் பிரியாணி தான் சூடு பண்ணி சாப்பிட்டோம். நேற்று வந்து சிவாவுக்கு வந்து பிறந்த நாள், அதனால் சிவாவுக்காக பிரியாணி.
நான் என்ன ஸ்ட்ரைக் பண்ணேன், என் பிறந்த நாள் மட்டும் கொண்டாடல கொண்டாடல நீங்கள் அந்த அண்ணன் பிறந்த நாளும் கொண்டாடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைக் பண்ணி ஒரு கேக் கூட வாங்கி வெட்டலை.
ஆமாம், கேக் வெட்டலை.
இந்த சாத்துக்குடி உரிச்சிட்டு இது வந்து இப்படி உரிக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏதாவது டெக்னிக் இருந்தால் சொல்லுங்க. நானே ஒரு கையை வச்சு இப்படி, சாரி, நான் இப்படி கையை வச்சு நோண்டி இப்படி தான் பிரிக்கிறேன்.
ஐயோ சாறு ஒழுகுது.
இல்லை ஈஸியாக உரிக்கிறதுக்கு ஏதாவது டெக்னிக் இருந்தால் சொல்லுங்க தயவு செஞ்சு. இந்தா
நான் பேசுகிறதா வீடியோக்கு ஒன்று சாப்பிட்றதா?
அதனால
சிவாவுக்கு வந்து போர் அடிக்குதா? நான் பேசுகிறத பார்த்தா உனக்கு போர் அடிக்குதுன்னு நினைக்கிறேன் சிவா.
இல் இல்லை ரொம்ப நாள் வீடியோ எடுக்காமல் ஏதோ அம்மா ஏதாவது வீடியோ எடுத்தாங்கன்னா நாங்கள் வந்து விதவிதமாக ஏதாவது டெய்லியும் சாப்பிடுவோம். ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு டிஷ்ஷாவது விதவிதமாக சாப்பிட்ருவோம். இப்போ வீடியோவும் எடுக்கிறது இல்லையா, அதனால வந்து ஏதோ சாப்பிட்ட சாப்பாடே சாப்பிட்ற மாதிரி இல்லை. உனக்கு
ம் அதான் சொன்னேன் ஆர்டர் போட்டு தரவான்னு, நீ தான் கேட்கல.
ஆர்டர் போட்டு சாப்பிட்லாம். ஆனால் வந்து என்னன்னு தெரியல, ஃபஸ்ட்டில் ஆர்டர் போடலாம் அப்படின்னு தோணும். இப்போ வந்து வெளியே எங்கேயும் வாங்கவே வேணாம் அப்படின்னு தோணுது. ஏன்னு எனக்கு தெரியல.
செலவு கம்மி பண்ண பிள்ளைங்க இப்போ திருந்திட்டாங்க.
நான் காமிக்கிறேன், அம்மா எலும்பு உடஞ்சது கேட்டிருந்தாங்க.
அப்படியா?
ஆமாம்
ஐயோ அது பார்க்குறக்கே பயமாக இருக்கும்.
ஆமாம் கேட்டிருந்தாங்க. எங்கே நான் எங்கள் அம்மா எங்கள் அப்பா வந்து அதெல்லாம் காமிக்கூடாது அப்படிதான் சொன்னார். இருந்தாலும் பரவாயில்ல நான் காமிக்கணும்னு நினச்ச அப்போவே. நீங்களும் வந்து அந்த இதை பார்த்தா பயந்துருவீங்க. இதோ நான் இப்படி இப்படி சைடில் போட்டு விடுங்க. ஓகே, இதோ இங்கே தெரியுதுல்ல, லைட்டாக வந்து இங்கே ஒரு கிராக் விழுந்திருக்கும்.
சைடில் போட்டு.
என் ஃபோனே கிராக் ஏதாவது இருக்கு. இதோ இந்த இடத்துல வந்து ஒரு இது தெரியுதா, ஒரு நடுவிரல்ல
ஏய் நீ இப்படி காட்டினாங்க எல்லாம் தெரியாது.
ஏதோ இந்த இப்படி ஒரு கிராக் விழுந்திருக்கும். அதுதான் வந்து அம்மாவோட அந்த நடுவிரல் வந்து உடஞ்சிருக்கு. அப்படிதான் உடஞ்சி அது ஸ்ட்ரைட்டாக கூட உடையல. என்ன எப்படி ஜிக் இப் இப்படி யாரோ அருவாள் எடுத்து வீசின மாதிரி இப்படி உடஞ்சிருக்கு.
இப்படி கிராஸாக உடஞ்சிரு. அதை பார்த்தாலே அருவா மாதிரி தான் இருக்கு.
இதோ இப்படி ப ஃபஸ்ட்டு நாங்களே தேடினோம். ஃபஸ்ட்டு ஓகே ஒரு சைடு பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சதுக்கப்புறம் இன்னொரு சைடு பார்க்கும்போது தெரிஞ்சுது, ஓ இங்கே உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நாங்களே கண்டுபிடிச்சோம். இதான் வந்து நம்ம அம்மாவோட உடஞ்ச போன். நீயே பார்த்து ரசிச்சுக்கோ.
இங்கே பார்ப்போம் எப்படி ரெண்டா உடஞ்சிருக்கு பாரு, கொடுமை.
ம் சரி ஓகே, நான் போய் ஜூஸ் போட்டு, நான் ஃபோட்டோ எடுக்கல.
இது எதுக்கு நீ ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்க? ஆ
ஆமாம் ஆமாம், ரத்னாக்கா அனுப்ப ஃபோட்டோ எடுத்தேன். ஆமாம், அம்மா கால் உடஞ்சிருக்கு எப்படி இருக்கு நாலு பேருக்கு காமிக்கணும்ல. இப்போ ஸ்கேன் ரிப்போர்ட் இப்போ யாராச்சும் கேட்டாங்கன்னா டக்குன்னு போய் ஸ்கேன் ரிப்போர்ட் நம்மளால் எடுத்துகிட்டு வர முடியாது பார்த்தீங்களா. அதனால தான் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டேன். இது ஒரு வகையில் நல்லது தான். சரி நான் ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வரட்டா?
நல்லா இருக்கு,
இந்த பழம் நல்லா இல்லையா?
சப்புன்னு இருக்கு.
ஜூஸ் அப்போ வேறு பழத்தில் ஜூஸ் போட்டு வரேன்.
ம்
ஒவ்வொரு பழம் டேஸ்ட்டாக இருக்குது. ஒரே ஆள் வாங்கிட்டு வந்த பழம் தான். ஒவ்வொரு பழம் டேஸ்ட்டாக இருக்குது.
இந்த ஓசியில் வாங்கிட்டு வந்தவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கடையில் வாங்கியிருப்பாங்க, அதனால டேஸ்ட் நல்லா இருக்கு.
ஒவ்வொரு பழம் நிறையா பழம் இருந்துச்சு. நான் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு ஸ்டாமினா ஏற்றிட்டு இருக்கேன்.
ஜூஸ் போகலாம். ம்
ம் ஷாஷா பார்த்தீங்கன்னா என் காலை பார்த்துட்டு சில நேரம் பயந்துட்டு ஓடுறா.
ம்
இன்னைக்கு காலையில் வந்து இது என்னன்னு சொல்லி அப்படியே இப்படி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காடி.
ம்
இதை உட்காந்துட்டு என்ன அம்மா மேலே அப்படியே மோந்து மோந்து பார்க்குது, என்னவா இருக்கும் அப்படின்னு.
ம் ம்
அப்புறம் எனக்கே ஒரு பயம் வந்துருச்சு, எதுக்குடா வம்பு, அவ பாட்டுக்கு பிடிச்சி கடிச்சு அது என்ன துணி இருக்குன்னு சொல்லி கடிச்சு கடிச்சு விட்டுட்டானா என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு அப்புறமா ஷாஷாட்ட நான் பேசவும் அது மைண்டு செட், அது மைண்ட் வந்து மாறி வேற இடத்துக்கு போயிடுச்சு.
ஆமாம், ஷாஷாவை காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அதனால ம்
ஷாஷா வந்து எங்கேயுமே போகிறதில்ல அம்மா விட்டு.
ம் மாடிக்கு கூட போகிறதில்ல அவ.
ஃபர்ஸ்ட்லாம் மேலே போய் ஏசி போட சொல்லி அம்மா கூப்பிட்டே இருக்கும். ஆனால் இப்போ எதுவுமே சொல்கிறதில்ல. போய் பெட்ரூமில் அது பாட்டுக்கு படுத்துங்குது, எந்திரிக்குது.
ம்
இங்கே மேலே போகிறதே இல்லை. அவளோட பாட்டி வந்து மேலே தான் இருக்கு, அங்கே மட்டும்தான் போகுது. மிச்சப்படி கீழே எங்கேயுமே உட்கார்றது இல்லை. அம்மா அம்மா கிட்ட இல்லைன்னா அந்த கதவு கிட்ட மேலே சுத்தமாக போகிறதே இல்லை ஷாஷா.
ஆ பார்த்தீங்கன்னா வாசல்லையே படுத்திருக்கா, இங்கேயே எங்கேயுமே போகிறது கிடையாது, உள்ளேயே படுத்துட்டு இருக்கு. என் பிள்ளை எவ்வளோ அறிவு இல்லை என் தங்க பிள்ளைக்கு.
சரியான அறிவு.
ம் உனக்கு கூட அம்புட்டு அறிவு இல்லை, என் தங்க பிள்ளைக்கு அம்புட்டு அறிவு.
சரி, நான் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன். சரி, அப்போ உன் தங்க பிள்ளை ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வர சொல்லு.
என் தங்க பிள்ளை ஜூஸ் போடாது, உச்சாதான் போகும்.
சரி ஓகே, வாங்க நம்ம போய் ஜூஸ் போடலாம். எது அதிகமாக இருக்கும் நான் வச்சுக்கிறேன்.
என்ன சார் வடிகட்டலையா?
போட்டாச்சு, வடிகட்டிட்டேன்.
பார்த்தா அப்படி தெரியலையே.
அப்பா கரெக்டாக வந்துட்டாரு பாரு.
சரி,
வடிகட் வடிகட்டல நல்லா தான் குடிச்சு பாரு,
உங்களுக்கு ஜூஸ் வேணுமா?
சூப்பராக இருக்கு. ம் உனக்கு பிடிக்கல தானே? நல்லா தானே அக்கா? ஜூஸ் வேணுமா?
ஜூஸ் வேணுமா? ஆ அஸ்பக்கு வெளியில் போனோம்.
குடிங்க.
அங்கே ஒரு கடைக்கிட்ட நிறுத்திட்டு சாவியை உள்ளே வச்சுட்டு லாக் பண்ணி விட்டானான்.
ஆ
அதே போய் இவர் ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு அதை போய் எடுத்த. இன்னொரு சாவி வீட்டில் எங்கே இருக்குன்னு தெரியல, அதையும் தேடாமல் அங்கே போயிட்டு வேற மெக்கானிக்கை கூப்பிட்டு உள்ளே இருக்க சாவியை எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க.
தேடி தேடின்னு தேடி வேற பக்கம் போய் சாவி எடுத்து. சரி, அதெல்லாம் விட ஜூஸ் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது ஜூஸ்.
பிடிச்சிருக்கா?
ஓகே, போதும் போதும், ரொம்ப வேணாம்,
சர்க்கரை பத்தலையா? கொஞ்சம் வடிகட்டி இருக்கலாம், ஆனால் சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
நல்லாயிருக்கு ஜூஸ். ம்
சரி,
நீங்களும் உங்களுக்கு ஜூஸ் வேணா வாங்க நம்ம வீட்டுக்கு, நம்ம ஜூஸ் குடிக்கலாம்.
நான் போட்டு தரேன்.
இந்த அஸ்மா போட்டு தரும். அஸ்மா சமையல் வந்து எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லுது. செஞ்சிருவேன். ம் ஆமாம்.
ம் எக்ஸ்ட்ரா அஞ்சு தோசை கூட ஒழுங்காக சுத்த மாட்டேன்.
ம் ம்
செய்யும், அது சௌகரியத்துக்கு செய்யும்.
ஆமாம்,
ம் இதாவது செய்யுதேன்னு சொல்லி நம்ம சந்தோஷப்படணும், சரியா?
ம்
செய்யறவங்களையும் செய்யலை செய்யலைன்னு சொன்னால் எப்படி செய்வாங்க?
அதானே
இந்த அளவுக்காவது செய்யுதே பரவாயில்ல சந்தோஷம் அப்படின்னு. ஒரு கமெண்ட்ல கூட நான் வந்து நேற்று பார்த்தேன், பரவாயில்ல அஸ்மா வந்து வீட்டில் சமையல்லாம் செய்கிறதுனால நல்லா இருக்கு, ஒவ்வொரு வீடாக இருந்தால் ஸ்விக்கி ஜொமேட்டோவிலேயே போகும், காசெல்லாம் போகும், பரவாயில்ல அஸ்மா வீட்டிலேயே செஞ்சுக்குது அப்படின்னு சொல்லுச்சு.
நானும் பார்த்தேன்.
இந்த மாதிரி அஸ்மா செய்கிறது ஒரு சில நாள் வந்து அதுக்கே முடியல அப்படின்னா ஏதோ ஒரு ஆர்டர் போட்டுக்கலாம். ஆனால் இவர் பேசவே கூடாது. உடம்பு சரியில்லைன்னு ஆனதுலேருந்து இப்போ கொஞ்சம் வருஷமாகவே அவர் சமையல் கட்டு பக்கமே போகிறதில்ல, சமைக்கிறதே கிடையாது. சரி இந்த புள்ள பா இதுவாக செய்யுதே, ஏதாவது ஒன்று செய்யுதே, நம்மளும் போய் என்னத்தையாவது செய்வோம் அப்படின்னு செய்யறதே கிடையாது. ரொம்ப மோசமாக போயிட்டார்.
ஹலோ, எல்லாம் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணி வேண்டி இப்படி சமையல் பண்ண பெரிய வேலையா என்ன அது?
செய்ய வேண்டியதானே?
ஆ நேற்றுக்கு குழு நல்லா இப்போ ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு புளிக்குழம்பு வச்சா அன்றைக்கி சா நான் சாயந்தரமே சிக்கன் வாங்கிட்டு வந்து
ஆ சூப்பராக இருந்துச்சு, நான் சாப்பிட்டேன்.
சூப்பராக எல்லாரும் தான் சாப்பிட்டோம்.
ஆ
புளிக்குழம்பு காலி தானே அஸ்மா?
ஆ
ம் நல்லா சாப்பிட்டேன்.
மீசை ஒட்டியிருக்கு.
போயிச்சா?
நல்லா இருந்துச்சு புளிக்குழம்பு. நான் அஸ்மா எல்லாரும் தான் சாப்பிட்டோம், நல்லா தான் இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு அந்த புளிக்குழம்பு.
நாங்கள் அதை கீ சாப்பிடாம கீழே போட்டால் தான் மாமா தப்பு. மொ ஒரு குழம்பு வச்சிங்கன்னா ஆ எடுத்து வச்சு ஒரே நாள்லேயே அந்த குழம்பு திங்க முடியும்.
நான் அதை எடுத்து வச்சிருக்கேன் அடுத்து.
மீதி இருந்துச்சுன்னா உள்ளதான் வச்சு
ஏன்னா புளிப்பா செஞ்சுட்டாரு, அதனால அந்த டேஸ்ட் அத்தாக்கு பிடிக்காது. எங்களுக்கு பிடிக்கும் புளிப்பா இருந்தா நானும் அம்மா சாப்பிட்டுப்போம். அதனால அந்த குழம்பு காலி ஆகல.
அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிச்சிடலாம். சும்மா வீடியோ போடாமல் இருக்கிறதுக்கு வீடியோ போடணுமே அப்படின்றதுக்காக தான், யாரும் திட்டாதீங்க. என்ன இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டா அப்படின்னு. சமையல் வீடியோ பார்த்தா இன்னொரு ஆதங்கம் எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல யூஸ்ஃபுல்லாக நான் சமையல் வீடியோ போடுறேன், ஆனால் அதை யாருமே பார்க்குறது கிடையாது. அது ஏன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை எல்லாருமே ச எல்லாருக்குமே சமையல் கற்றுக்கிட்டு இருக்கீங்களோ என்னமோ தெரியல. சமையல் கற்றுக்கிட்டு இருந்தாலும் சரி, ஆனால் அது ஒரு ஐடியாவாக கூட எடுத்து சமையல் போடுறத நீங்கள் பார்க்கலாம் இல்லையா? ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னு தெரியல.
ஓ நிறைய வேணுமாமா.
ம் அதனால சமையல் வீடியோலாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் டைம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நான் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வந்து நம்ம முதல்ல செஞ்சது தான் எடுத்து போட்டிருக்கோம். அதை வந்து யாருமே பார்க்கல. எனக்கு அடிப்பட்டதை மட்டும்தான் பார்த்துருக்கீங்க. அப்போ நான் அடிபட்டுக்கிட்டே இருந்தால் தான் எனக்கு எல்லா வீடியோவும் பார்ப்பீங்களா என்ன? அச்சோ அச்சோ. நம்ம சேனலில் நிறைய சமையல் வீடியோ இருக்குது, அதையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செய்ய தெரிஞ்சிருந்தா கூட அது ஒரு ஐடியா, ஓ இன்றைக்கி நான் அதை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு ஐடியா வரும்ல, அதுக்காகவாது நீங்கள் பார்த்து செய்யுங்க. அவ்வளோதான். இதோட இந்த சே வீடியோவை நான் வந்து முடிச்சுட்டு இந்த மீதி இருக்கிற ஜூஸையும் குடிச்சிட்டு அந்த வேலையை நான் பார்க்க போகிறேன்.
டாடா பாய்.
ரொம்ப நேரமாக இங்கே உட்காந்துட்ருக்கேன், என்னால் முடியல, நான் எந்திரிச்சு படுக்க போகிறேன். அதனால் இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன்.
ஆமா டாடா பாய்.
டாட்டா பாய். எப்படா நீ போய் படுப்பேன்னு தானே காத்துட்ருக்கேன்.
வா கூட்டிட்டு போறேன், வா கூட்டிட்டு போறேன்.
ஆமாம்.